ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சீஹார்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கடல் குதிரை இது ஒரு வகை மீன் இனத்தை சேர்ந்தது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்குது. இது கடலில் வாழ்கிற ஒரு உயிரினம். இதுக்கு பெடரல் ஃபின் வந்து கிடையாது. அதனால் ரொம்ப ஸ்லோவாக தான் இதால் நீந்த முடியும். மீன்களுக்குலாம் அந்த சைடில் ரெண்டு துடுப்பு மாதிரி இருக்கும்ல, அந்த வந்து அந்த ஃபின்ஸ் வந்து இதுக்கு கிடையாது. அதனால் இது ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். இது ரெண்டு சென்டிமீட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் வரை வளரும். அதோட டைப்பை பொறுத்து அதோட வளர்ச்சி வந்து இருக்கும். இதில் பொதுவாகவே ஆண் தான் குட்டிவிடும். அதாவது இணை சேர்க்கையின் போது பெண் வந்து ஆணின் முட்டை பையில் வந்து முட்டையை வச்சிரும். இது வந்து ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு முட்டை வரை ஆணின் முட்டை பையில் வந்து வைக்கும். அந்த ஆண் வந்து பத்து முதல் முப்பது நாட்களுக்குள் அந்த முட்டையை பாதுகாத்து அதிலிருந்து குட்டியாக வெளியே விடும். இதோட வாழ்நாள்னு பார்த்தோம்னா ரெண்டு முதல் ஐந்து வருடங்கள் வரை வாழும். உணவாக வந்து சிறிய வகை லாவா மற்றும் இந்த ஒட்டுண்ணி மீன்கள், சின்ன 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 மீன்களை தான் உணவாக எடுத்துக்கொள்ளும். இதனால் ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நிற்க முடியாது. அதனால் இதனுடைய வாலை சுருட்டி தான் ஒரு பவளப்பாறையோ இல்லாது ஏதோ ஒரு செடிகள்லையோ இது வாலை வந்து சுருட்டி வைத்துக்கொண்டு இதனது உணவை எடுத்துக்கொள்ளும். இதில் வந்து மருத்துவ குணம் நிறையா இருக்கிறதுனால இதை வந்து வேட்டையாடுறாங்க நிறையா பேர். இந்தியாவில் வந்து இதை பிடிக்கிறதுக்கு வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. இனப்பெருக்கத்தின் போது தன்னுடைய கலரை மாற்றிக்கொண்டு ஆணை கவரும் தன்மை கொண்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் ஃபிஷ்ஷஸ்க்கான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.